வணக்கம். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர் நிழலாய் வருவேன். அத்தியாயம் 9. சாம்சனின் டைரியிலிருந்து. குப்தாவிற்காக நான் எல்லா தவறுகளையும் செய்தேன். தங்கமும் கடத்தினேன். அதற்கு அவன் எனக்கு போட்ட பிச்சை வெறும் 5000 ரூபாய். குப்தாவிற்கு தங்கம் என்றால் அத்தனை பிரியம். குப்தா அடிக்கடி சொல்லுவான், நான் இறந்த பிறகு தங்கத்தாலேயே எனக்கு சிலை செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் என் ஆன்மா சாந்தி அடையும் என்று. அந்த அளவு தங்க பைத்தியம் அவன். அவனிடம் எனக்கு தெரிந்து பல நூறு கிலோ தங்கமாவது இருக்க வேண்டும். கார் சீறியது. டிரைவிங் சீட்டில் மீனா. கல்யாணின் தீர்க்கம் மீனாவுக்கு சந்தோஷம் தந்தது. மனதில் அதன் காரணமாக ஒரு 4 ஆங்கில எழுத்துக்களின் உருத்திரளல். அந்த வேளையில் மட்டும் இவன் துணை இல்லாமல் போயிருந்தால் தன் கதி என்னவாயிருக்கும்? காரிடம் அசாத்திய வேகம். கவனம் சாலையில் இருந்ததால் மார்பு மேலிருந்த சேலை கள் குடித்தவன் போல சுருண்டு மடிமேல் விழுந்திருந்தது. சிவப்பு பிளவுசுக்குள் மெத்தென்று தெரிந்த சங்கதி கல்யாணின் வாலிபத்தை வம்புக்கிழுத்தது. மார்பா அது, இல்லை பவர் ஸ்டேஷனா? கல்யாண் தடுமாற ஆரம்பித்தான். குருடன் தவறவிட்டதை தேடுவதைப் போல மனதில் கண்ணியத்தை தேடி மெல்ல நிமிர்ந்து வேறு பக்கம் பார்க்க ஆரம்பித்தான். மீனா, மேலாக்கை சரி பண்ணிக்கோ என்றான் உலர்ந்த உதட்டோடு. மீனாவுக்குள் சட்டென்று பெண்மையின் கூச்சம் உயிர் துடிப்பெடுத்தது. மாறாப்பு சரியானது. அதனால் காரின் வேகம் கூட குறைந்து போனது. அவனை ஓரம் சாரமாக பார்த்தாள். அவன் வியர்த்திருந்தான். கல்யாண் என்றாள் குழைவான குரலில். என்ன இப்படியா ரசனக்கட்ட ஜென்மமாட்டம் பேசுறது? கண்ணியமா நடந்துக்கிட்டா ரசனக்கட்ட ஜென்மமா? ஜொல்லு விடணுங்கிறியா? விடணும். ரசனை அதிகமானா ஜொல்லு விட்டாதான் நார்மல் மனுஷன், இல்லாட்டி ஏதோ கோளாறு இருக்குன்னா அர்த்தம். இந்த காலத்துல ஆம்பளைங்களை பொம்பளைங்க தான் கெடுக்கிறாங்கன்னு சொல்றது வாஸ்தவந்தான். யோ, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம தாத்தா மாதிரி கருத்தா சொல்ற. என்ன யோவா, விட்டா வாடா போடான்னு சொல்லுவ போல இருக்கே. ஒரு தப்பும் இல்லை, I have rights. Kalyan மௌனமாய் அவளை பார்த்தான். மிக மிக பொருள் பொதிந்த பார்வை. அவனுக்குள்ளேயும் இப்பொழுது நான்கெழுத்தின் ஒரு ஆங்கில சொல். அதை வெளியே சொல்ல பார்த்து முடியாமல் மடங்கினான். கல்யாண், நான் ஒரு படுபாவியோட பொண்ணு, நிம்மதி துளி கூட இல்லாத பொண்ணு. திரும்பின பக்கமெல்லாம் துரோகிங்க. நடுவில் நான் பார்த்த ஒரு ஜென்டில்மேன் நீங்க. நேசம் எப்படி வராம போகும்? அவள் கேள்வி அவனை என்னவோ செய்தது. மெல்ல இதழ் பிரித்தான். மீனா, நான் இப்போ டியூட்டியில் இருக்கேன். பர்சனல் லைஃப் பற்றி யோசிக்கிற நிலையில இல்லை. எப்போதான் யோசிப்பீங்க? கொஞ்சம் டைம் கொடு. நிறையவே எடுத்துக்கங்க. ஆனால் நல்ல முடிவாக சொல்லுங்க. கார் சர்ச் கட்டிட சிலுவை நிழலில் தேங்கி நின்றது. கதவை திறந்து கொண்டு இறங்கி நடந்து வருபவர்களை பார்க்கும் வின்சென்ட் மாணிக்கம் முகத்திலோ கலவரத்தின் கூடாரம். யதார்த்தமாய் எட்டி பார்க்கும் விக்டோரியாவின் இதயத்தில் கூட இடிபாடு.
Good morning father. Yes, very good morning. Amala எப்படி இருக்கா? நல்லா இருக்கா ஃபாதர். வாங்க உள்ளே போய் பேசுவோம். பரவாயில்ல, இங்கேயே. நோ ஃபாதர், இப்படி நின்ன இடத்துல பேசுகிற விஷயம் இல்லை அது. வின்சென்ட் மாணிக்கம் வேறு வழியின்றி உள்ளே செல்ல விக்டோரியாவும் பின்தொடர்ந்தாள். உள்ளே போன வேகத்தில் கோபமாய் ஒரு முறை முறைத்தான் கல்யாண். முறைத்த வேகத்தில் பாக்கெட்டில் கையை விடவும் வாகாக வந்து அடங்கியது அதிநவீன பிஸ்டல். நோ, என்னது, ஏன் இப்படி பண்றீங்க? நடுங்கினார் வின்சென்ட் மாணிக்கம். வளவள பேச்சு வேண்டாம். போலி அமலாவை அனுப்பி எங்களை ஏமாத்தினது ஏன்? நிஜ அமலா இப்ப எங்க? நான் சொல்றேன், நான் சொல்றேன். ஓடி முன் வந்தாள் விக்டோரியா. விக்டோரியா வேண்டாம், அந்த லாரன்ஸ் பொல்லாதவன். ஃபாதரிடம் அலறல். நான் அதை விட பொல்லாதவன். கல்யாணின் வேகத்தை பார்த்து மீனாவே அசந்து விட்டாள். ஃபாதரிடம் பேச்சில்லை, நடுக்கம். தம்பி, நான் சொல்லிடுறேன், ஃபாதர் தனக்காக இந்த தப்பை பண்ணலை. இந்த ஆசிரமத்தை நடத்த பணம் இல்லை, அதனால வேற வழி இல்லாம தான் செஞ்சாரு. இவரை இப்படி நடக்க வச்சவன் லாரன்ஸுங்கிறவன். விக்டோரியா கதறாத குறை. ஒரு ஃபாதர் இப்படி செய்யலாமா? 80 வயத்துக்காக செஞ்சிட்டாரு, தப்பு தான். தப்புன்னா தீர்ந்துடுச்சா? உண்மை அமலா இப்ப எங்க? பத்திரமா இங்க இருக்கா. எங்க எங்க? மீனா வேகமாக முன்வந்தாள். காட்டுறேம்மா, ஆனா ஒரு விஷயம். என்ன? லட்ச ரூபாய் வாங்கிட்டோம், கொடுத்தவனும் எச்சரிக்கை செஞ்சுட்டு போயிருக்கான். இந்த நிலையில அந்த பொண்ணும் திரும்பி வந்தா என்ன நடக்குமோன்னு பயமா இருக்குமா? ஒன்றும் நடக்காது, அந்த பொண்ணு திரும்பி வரமாட்டா. இங்கே நாங்கள் உங்களை பார்த்ததோ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதோ கூட யாருக்கும் தெரியாம பார்த்துக்குவோம். உண்மையான அமலாவை காட்டுங்க. அமலா துணி தைத்து கொண்டிருந்தாள். வந்து நிற்கும் விக்டோரியாவை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன மேம், கொஞ்சம் வரியா? எங்க மேம்? நீ அனாதை இல்ல அமலா, உனக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க. குறிப்பா அழகா ஒரு தங்க இருக்கா. என்ன மேம், என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி திடீர்னு வந்து ஸ்டண்ட் அடிக்கிறீங்க? இல்லடா கண்ணு, நான் சொல்றது மேரிக்கு பொதுவான சத்தியம். அமலா விக்டோரியாவின் தீர்க்கத்தில் திக்குமுக்காடி போனாள். விக்டோரியா அமலாவை அவர்களிடம் அழைத்து வந்தாள். மீனாவும் அமலாவும் பார்வையிலேயே 1000 கேள்வியை கேட்டுக்கொண்டார்கள். நான் ஒரு கேள்வி கேட்கவா என்றார் ஃபாதர். என்ன ஃபாதர்? லாரன்ஸ் எதுக்கு போலியான ஒரு பெண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்பணும்? இந்த கேள்விக்கு ஒரு வரியில பதில் சொல்ல முடியாது ஃபாதர். சுருக்கமாக சொல்லப்போனா நடக்கிறது ஒரு தர்ம யுத்தம். அதுல இந்த லாரன்ஸ் ஒரு சைத்தான். கர்த்தர் தான் நமக்கு துணை செய்யணும். நிச்சயம் செய்வாரு. நாங்க நிஜமான எங்க அமலாவை கூட்டிக்கிட்டு போகலாமா? தாராளமா. ஆனா அந்த லாரன்ஸுக்கு நிஜ அமலா உயிரோட இருக்கிறது தெரியாது. செத்துட்டுதான் சொல்லியிருக்கேன். பார்த்து நடந்துக்கங்க. நாங்க பார்த்து நடந்துக்கிறோம், நீங்களும் பார்த்து நடந்துக்கங்க. இந்தாங்க செக். மீனா குறுக்கிட்டாள். எதுக்கு? இனி பசி பட்டினின்னு பாவங்களோட ஒப்பந்தம் செஞ்சுக்காதீங்க. இது பிளாங்க் செக். உங்க ஆசிரமத்துக்கு தேவையான நிதியை எழுதிக்கங்க. ஃபாதர் வின்சென்ட் மாணிக்கத்திடம் திகைப்பும் சந்தோஷமும் போட்டியிட்டது. நடுங்கிய கைகளால் பெற்றுக்கொண்டார். நிஜ அமலாவுக்கு நடப்பதெல்லாம் புதிர் போல இருந்தது. இங்கே நடக்கிறது எதுவும் எனக்கு என்னன்னே தெரியல என்றாள். அக்கா, நான் சொல்றேன். நீதான் என் தங்கையா? இவ்வளவு நாள் எங்க போயிருந்த? இப்ப மட்டும் எதுக்காக தேடி வந்திருக்க?
எல்லா கேள்விக்கும் பதில சொல்கிறேன், என் கூட வா. திடீர்னு 2 பேர் வந்து அக்கான்னுட்டா நான் உங்க கூட வந்துடுவேனா? இந்த ஆசிரமத்தை விட்டு ஒரு நாளும் வெளியில வரமாட்டேன். அமலா, நீ என்ன பைத்தியமா? போடி, அவங்க உன் நல்லத்துக்கு தான் சொல்கிறாங்க. உனக்கு நல்ல காலம் வந்திருக்குடி, போ. விக்டோரியா விரட்டினாள். மிஸ் அமலா, நடக்கிறது நாடகம் இல்லை, ஆனால் நாடகம் மாதிரி தான் இருக்கு. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறேன். அப்புறமா எங்கள் கூட நீங்கள் வர்றதும் வராததும் உங்கள் விருப்பம். கல்யாண் சகலத்தையும் விவரிக்க ஆரம்பித்தான். குப்தாவின் செயல்கள், பாவ மன்னிப்பு பரிகாரங்கள், சோமன் நம்பியாரின் குறுக்கீடுகள், அதில் அவனது கடப்பாடுகள். கேட்க கேட்க அமலா மட்டுமல்ல, ஃபாதர் வின்சென்ட் மாணிக்கமும் விக்டோரியாவும் வாய்ப்பிழந்து விட்டார்கள். ஓகே, நாம் இப்போ எங்கே போகிறோம்? அமலா கேட்டாள். அப்பாவை பார்க்க. ஆனா அமலாவா இல்லை. பின்ன யாரா? சொல்றேன் என்றான். பேசிவிட்டு கிளம்பினார்கள். தயங்கி தயங்கி நடந்து காரில் ஏறி அமர்ந்தாள் அமலா. கண்களில் கண்ணீர். விக்டோரியாவுக்கும் துக்கம் தொண்டையை பிசைந்தது. பாசம் கண்ணில் உப்பை கரைத்தது. காரும் சீர ஆரம்பித்தது. நிழலாய் வருவேன் அத்தியாயம் 10 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.